Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
சூப்பரா இருக்குல்ல? ம்.
டாடி ஆபீஸ் போன் நம்பர் என்ன?
எதுக்கு?
படிக்கிற நேரத்துல நீங்க மூணு பேரும் டிவி பாக்குறீங்க, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்னு கேட்க போறேன்.
Sita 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 please Sita சொல்லிடாத Sita.
Sita Sita சொன்னா Sita please Sita Sita சொன்னா Sita please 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 please.
Sita please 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 please.
படிக்கிற நேரத்துல டிவி பாக்கிறது தப்பு தானே?
நீ தானே சொன்ன சீதா, ஸ்கூல் விட்டு வந்தோடனே படிக்கணும்னு அவசியம் இல்லை, டிஃபன் சாப்பிட்டு விளையாட்டு டிவி பார்த்து படிக்கலாம்னு சொன்னேன். அதான் நாங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கோம்.
ஹாஃப் அன் அவர் விளையாடலாம்னு சொன்னேன். இப்ப என்ன ஒன் ஹவருக்கு மேல ஆச்சு. ஆச்சா இல்லையா?
ஆமா
ஆமா. போய் புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மேல வாங்க, போங்க. சீக்கிரம் வரணும்.
சீதா, ஃபில் பிளாங்க்ஸ் எழுதியிருக்கேன்.
ம், சரியா இருக்கு. இந்த பிளாங்க்ஸை படி. நீ என்ன பண்ற? இதெல்லாம் எழுதணும். உன் பென்சில் எங்க? ஆமா, உங்க ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் இப்போதைக்கு வந்திருக்கணுமே, வந்தாச்சா? இந்த
அது எப்போ தந்துட்டாங்களே, நாங்களும் அதை திருப்பி கொடுத்தாச்சே.
திருப்பி கொடுத்தாச்சா? எப்ப கொடுத்தாங்க?
அது அன்னைக்கே தந்துட்டாங்க.
எனக்கு காட்டவே இல்லை.
அப்பா கிட்ட காட்டணும், அப்பா சைன் போட்டாரு.
எப்ப போட்டாரு?
ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆச்சு.
த்ரீ ஃபோர் டேஸா அவர் ரொம்ப பிஸியா இருந்தாரு. அவர் எப்போ? கார்த்திக், அப்பா ஆபீஸ் நம்பர் ஒரு தடவை சொல்லு.
எதுக்கு சீதா?
எப்ப சைன் பண்ணாருன்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
வேணா சீதா, கேட்காத.
ஏன்?
நாங்க இந்த தடவை கம்மியா மார்க் வாங்கியிருந்தோம், அதனால.
அதனால
அப்பா அடிப்பான்னு சொல்லிட்டு இவ அப்பா மாதிரி சைன் போட்டு கொடுத்துட்டா.
நீ தானடா போட சொன்ன.
நீ தாண்டி இங்கே இங்கே போட்ட.
நீ சொன்னனால தானே போட்டேன்.
நான் எங்கடி சொன்னேன்?
ஸ்டாப் it. Mark கம்மியா வாங்கிட்டு அப்பா மாதிரியே சைன் பண்ணிருக்கீங்க.
ஐயோ
அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அந்த பழக்கம் நீங்க பெரியவங்க ஆனதுக்கு அப்புறமும் வரும். இதை உங்க அப்பா கிட்ட நான் சொல்லியே ஆகணும், அது என்னோட கடமை.
சீதா சொல்லா சீதா, ப்ளீஸ் சீதா.
சீதா ப்ளீஸ் சீதா, போன வாட்டி கம்மியா மார்க் வாங்கினதுக்கே அப்பா எங்களை பெரும்பாலும் அடிச்சாங்க. எங்களுக்கு அதுல ஜுரமே வந்துருச்சு சீதா. ப்ளீஸ் சீதா, சொல்லாத.
சொல்லாத சீதா, ப்ளீஸ் சீதா.
நாங்க இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டோம்.
ஆமா சீதா.
அழாத. சரி உட்கார் படி. இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, புரியுதா? உட்காருங்க. எந்த சப்ஜெக்ட்ல weak?
Congratulations, Radha.
Thank you.
I welcome you to this organization. நீ இந்த கம்பெனிக்கு வரதுக்கு நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும்டா. Now you can take your charge. You can work freely, take your own decisions. உன்னோட கேபின் வேற எங்கேயும் இல்லை, என்னோடதுக்கு அடுத்த கேபின் தான். நீ எப்பவும் என்கிட்டயே பக்கத்திலே இருக்கணும். Let's have long years of togetherness. Cheers.
Sure.
Wow, beautiful, nice interiors. I appreciate you.
Thank you sir.
நல்லா பண்ணிருக்கீங்க. இந்த ரூம் பார்க்கும்போது எனக்கே பொறாமையா இருக்கு, நான் இந்த கேபினுக்கு மாறிடலாமான்னு. <laughs> Anyway, this is your cabin.
என்ன பிரபு இது இவ்வளோ பெரிய கேபின் எனக்கு எதுக்கு? I don't need this.
Dai, you are the general manager of this company, man. என்ன நினைச்சிட்டு இருக்க? உட்கார்.
இல்லை, நீ இங்க உட்காரு, நான் அங்க உட்காரேன். இப்போ ஏய் சொன்ன.
உட்கார்றா. <laughs> எங்க அப்பா உனக்காக பஞ்சாங்கத்தை எடுத்து நல்ல நேரம் பார்த்து சொல்லிருக்காரா? This is the time. Start your work right now, okay? எடுத்த உடனே உனக்கு ஒரு வைட்டல் டெசிஷன். இந்த கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர்லாம் சப்ளை பண்ணணும்னு சொன்னேனே ஸ்கூல்ஸ்க்கெல்லாம், அதுக்கு நிறைய பேர் கோட் பண்ணிருக்காங்க. சப் டீலர்ஸ் கிட்ட இருந்து வந்திருக்கு. Take the best and leave the rest in terms of quality and should I tell you? Take care. Radha, all the best.
Thank you.
Mister All the best.
Congratulation sir.
Congrats sir.
Congratulations sir.
Thanks.
ராதா, என்ன சரியா சாப்பிட மாட்டேங்கிற? பிடிக்கலையா? வேற ஏதாவது வாங்கிட்டு சொல்லட்டுமா? மூர்த்தி,
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இது கூட இல்லாமல் நான் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருப்பேன். பிரபா, எனக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கை கொடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ச்சே, சாப்பிடும்போது வேற எதையும் பத்தி நினைக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணாத, சாப்பிடு.
இல்லைடா, இதுக்கெல்லாம் எப்படி நன்றி கடன் செலுத்த போறேன்னு எனக்கே தெரியல.
ராதா, அது ஏதோ கெட்ட நேரம் அனுபவிச்ச, இப்ப அதெல்லாம் போயிருச்சே. ஸோ பழசெல்லாம் மறந்துடுறா.
பழசெல்லாம் மறக்க முடியாதுடா. பழசெல்லாம் ஞாபகம் இருந்தாதான் ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கும்.
இதை பாரு ராதா, கஷ்டம் வரும்போது துவண்டு போயிடக்கூடாது. அதே மாதிரி சந்தோஷம் வரும்போது ரொம்ப ஆடவும் கூடாது. எங்க அப்பா சொல்வாரு, லைஃபே ஒரு ஜெயிண்ட் வீல் மாதிரின்னு. இந்த ராட்டினை சுத்தும் போது மேல இருக்கிற பொட்டி மேலேயே இருக்க போறது இல்லை, கீழே வரும். அதே மாதிரி கீழே இருக்கிற பொட்டி மேலே போகும். அதான்டா லைஃப். எதையும் ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு மனோதைரியம் வேணும். ஸோ don't வரிடா. Excuse me Radha. Radha, இதுல பத்தாயிரம் ரூபா இருக்கு, உன் செலவுக்கு வச்சுக்கோ. மேலே வேணும்னா கேளு. அண்ணா நகர்ல எனக்கு ஒரு ஃப்ளாட் இருக்கு, நீ எங்க தங்கிக்கலாம், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ஈவினிங் போகும்போது என்கிட்ட இருந்து கீஸ் எடுத்துக்கோ. ஓகே, மறந்துடாத.
Thank you.
டேய், ஏதாவது வேணும்னா கூச்சப்படாம கேட்கணும்.
Sure.
மணிலால்! அப்பா, நான் காலையிலேயே சொன்னல, ஃபாரின் டெலிகேட்ஸோட ஒரு மீட்டிங் இருக்கு, டின்னர் இருக்குன்னு.
அதுக்கு நான் என்னப்பா பண்றது?
ஐயோ, இந்த மணிலால் கிட்ட சொன்னேன் இதை ட்ரை வாஷ் போட்டு வைடான்னு. அட்லீஸ்ட் அயன் பண்ணி வச்சிருக்கலாம்ல. இது நான் போட்டு ரொம்ப நாளாச்சு, ரொம்ப கசங்கி இருக்கு. இதை நான் எப்படி போட்டு போறது? எங்க போய் தொலைஞ்சாம?
அவன் எங்க போனான்னு எனக்கு என்னப்பா தெரியும்? சீதா, சீதா இங்க வாமா. மா வந்து இந்த மணிலால் எங்க போனான்?
மெடிக்கல் ஷாப் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாருப்பா.
மெடிக்கல் ஷாப் யாரை கேட்டு போனாம? பேதி மாத்திரை வாங்க போயிட்டானா? இதே வேலையா போச்சு அவனுக்கு. அப்பா, இதை நான் எப்படிப்பா போட்டு போறது? இவ்வளவு கம்பிள்டா இருக்கே, தலையெழுத்து.
வா, இது ஒண்ணுதானே வச்சிருக்கிற? எவ்வளவு வச்சிருக்கிற? அதை ஒன்னு எடுத்து மாட்டிக்க வேண்டியதானே.
என்னப்பா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஹாட் கோட்டா இந்த ட்ரெஸ்ஸுக்கு நல்லா இருக்கும். அதோட I have some sentiments towards this coat.
If you don't mind, நான் வேணா அயன் பண்ணி கொடுக்கட்டுங்களா?
No no no, இது உங்க வேலை இல்லை, நீங்க செய்ய வேண்டாம்.
எனக்கும் இஸ்திரி போட்டு கொடுக்கணும்னு தான்ப்பா ஆசை. ஆனா இந்த கரண்ட்னா பயம்.
பரவாயில்ல, கொடுங்க.
அது நீங்க கோட்டு அயன் பண்ணுவீங்களா?
ஹலோ.
யா அஜய், இதை வந்துட்டேன். ஹாஃப் அன் ஹவர்ல இருப்பேன். I am on the way. Yeah, thanks. Good, thanks once again.
Office முடிஞ்சோடனே நேராக வந்துடுறேன்.
ஹலோ, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு Phone பண்ணுங்க.
ஓகே, thank you.
ஓகே,
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் செயின்ட் ஜோசப் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம்.
ம்
நான் பிரின்சிபால் டேனியல் ராஜ், இவங்க செக்ரட்டரியாக இருக்காங்க எங்கள்
oh,
Hello madam.
ஸ்கூலுக்கு.
what can I do for you sir?
Prabhakaran சாரை பார்க்கணும் please.
One second.
Yeah,
Saint Joseph higher secondary ஸ்கூல்ல இருந்து பிரின்சிபலும் செக்ரட்டரியும் உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
வர சொல்லுங்க.
You may go sir.
Thank you.
Welcome mister Daniel.
Hello sir.
How are you?
Oh fine, we are doing extremely well, wonderful, நல்லா நடந்துட்டு இருக்கு.
ஸ்கூல்ல எப்படி நடந்துட்டு இருக்கு?
Incidentally she is Missus Jhansi, எங்கள் school secretary.
Yeah, what can I do for you?
Sir, ஒரு உதவிக்காக உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
என்ன சொல்லுங்க.
எங்கள் ஸ்கூலுக்கு கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு கம்ப்யூட்டர் தேவைப்படுது. அஃப்கோர்ஸ் எங்கள் பேரண்ட்ஸ் ஃபண்டு எங்கள் ட்ரஸ்ட் மூலமாக வாங்கியிருக்கோம். There is no doubt about it. இருந்தாலும் அது பத்தலை. அதனால நீங்கள் கண்டிப்பாக you should help us. நீங்கள் கண்டிப்பாக உதவி பண்ணணும்.
படிப்புக்குன்னா என்ன உதவி வேணாலும் செய்கிறேன், சொல்லுங்க.
சார், இப்போ கம்ப்யூட்டர் மாத்திரம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க. ஃபண்ட்ஸ் வந்து திருப்பி கொடுத்துடுறோம்.
நோ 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 நோ, அவசியம் இல்லை. குழந்தைங்களோட படிப்புக்கு செலவு பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இன்ஃபேக்ட் குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு செலவு பண்ணுறதுங்கிறது கோயில் கட்டுற மாதிரி. நான் டெஃபினட்டாக பண்ணுறேன். உங்கள் ஸ்கூலுக்கு என் மேனேஜர் அனுப்புகிறேன். உங்களுக்கு என்ன கம்ப்யூட்டர் வேணும், கான்ஃபிகரேஷன் என்னென்ன அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுங்க. ரெண்டே நாள் அரேஞ்ச் பண்ணுறேன். ஓகே?
Thank you sir.
அப்புறம் மிஸ்டர் டேனியல், என் பசங்க எப்படி படிக்கிறாங்க? நல்லா படிக்கிறாங்களா? Any problem?
Sir, உங்கள் மூணு பசங்களும் எல்லா சப்ஜெக்ட்லையும் ரொம்ப வீக்காக இருக்காங்க. போன மாதம் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் பார்த்துருப்பீங்களே.
ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டா? போன மாசமா? நான் பார்க்கலையே.
என்ன சார், நீங்கள் தான் சார் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க. உங்கள் டாக்டர் சுஜாத்திட்ட கூட கேட்டேனே, இவ்வளோ மோசமாக இருக்கும்போது உங்கள் அப்பா எப்படி தான் கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னு. ப்ராபப்ளி நீங்கள் ரொம்ப டென்ஷனில் இருந்தப்ப கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க போல இருக்கு.
இல்லை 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 இல்லை, நான் போடல, நான் போடல மிஸ்டர் டேனியல். அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை கொஞ்சம் கொடுத்துருப்ப முடியுமா?
ஓ எஸ், சட்டன்லி. அந்த மூணு பேரிடத்துமே கொடுத்து விட்றேனே.
கொஞ்சம் இமிடியேட்டாக அனுப்பி வைங்க மிஸ்டர் டேனியல்.
டெஃபினெட்லி. அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ
வரேன் சார்.
ஓகே.
Thank you.
Pooja, Karthik, எல்லாரும் இங்க வாங்க. உங்க எல்லாருக்கும் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்துருச்சுங்களா?
மார்க் ரொம்ப வாங்கிட்டோம், அதனால அப்பா கிட்ட காமிக்க வேண்டான்னு நீங்களே சைன் போட்டீங்களா? ராஸ்கல்ஸ், என் கையெழுத்து போடுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் கொடுத்தது யாரு? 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 உங்களை அப்படியே விட்டா என் கௌரவம் அவ்வளவுதான், காத்துல பறந்துரும். உங்க மூணு பேர்ல யார் என் கையெழுத்து போட்டது? சொல்லுங்க, சொல்லுங்க. ஜிஜா, கார்த்திக், மவுஸ். இப்படி கேட்டா நீங்க சொல்ல மாட்டீங்க. எனக்கு தெரியும் உங்ககிட்ட எப்படி வரவழைக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன பாரு,
அப்பா நீங்க அங்க போங்க.
இந்த பாரு, ஆத்திரப்படாத. எந்த விஷயமா இருந்தாலும் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா கேளுப்பா.
அப்பா உங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு என் கையெழுத்து போட்டிருக்காங்க, நாளைக்கு யார் கையெழுத்து வேணாலும் போடுவாங்க. நீங்க அங்க போங்க ப்ளீஸ்.
அவங்க தெரியாம போடுறாங்கடா.
அப்பா நீங்க இதுல தலையிடாதீங்க ப்ளீஸ், போங்க.
வேண்டாம். ஏன்?
யார் கையெழுத்து போட்டது? யார் கையெழுத்து போட்டது? கை நீட்டுங்க, நீட்டுங்க கைய. நீங்க எதுக்கு நடுவுல வந்தீங்க? நான் என் பசங்களை கண்டிச்சிட்டு இருக்கேன். தள்ளி போங்க, தள்ளி போங்க.
நீங்க தண்டிக்க வேண்டியது பசங்கள இல்ல, என்ன.
என்ன சொல்றீங்க?
அவங்க மார்க்ஸ் கம்மியா வாங்கியிருந்தாங்க. ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் உங்களுக்கு காமிச்சா கோவத்துல நீங்க அடிப்பீங்கன்னு பயந்து அழுதாங்க. அதனால நான் தான் உங்களை மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். இதை பத்தி நான் உங்ககிட்ட பேசணும்.
போதும், நீங்க அப்பா ரூமுக்கு வாங்க.
வலிக்குதா சீதா?
சாரி சீதா.